வீடை விற்று போட்டு 1 கோடிக்கு வீடை விற்று போட்டு ஏஜென்ட்டை கொடுத்துட்டு இங்கே வந்து ரெண்டு கொண்டு செலவழிக்கிறதுக்கு ஒரு மாதத்துக்கு 15 லட்சம் ஊர்காசு 10 லட்சம் 15 லட்சம் வேணுமென்று கொண்டு சிரிச்சு கொண்டு இருக்காமல் எல்லாத்தையும் அழிக்காமல் பிளான் பண்ணி அந்த செலவு இப்படி இருக்குது. இப்போ கனடாவில் இவ்வளோ உழைக்கலாம், அதான் எல்லாரும் கேள்வி.
ம்.
இப்போ நான் சொல்கிறத விட உங்களோட ஊரில் எவ்வளவு?
என்னது?
உங்களோட ஊரில்
தண்ணி காசே இல்லை, கிண்டு கிணத்த அள்ளு குழி எல்லாம் போ.
தண்ணி பில் இருக்குது, கரண்ட் பில் இருக்குது, கேஸ் பில் இருக்குது, ஃபோன் பில் இருக்குது, கார் இன்சூரன்ஸ் இருக்குது.
பில் இருக்குது, கேஸ் பில்லு இருக்கு, கார் இன்சூரன்ஸ் இருக்கு.
வணக்கம் மக்களே, நான் தான் உங்களோட கலிஸ்டன். நான் நல்லா இருக்கிறேன், நீங்களும் நல்லா இருக்கேன்ட்டு நம்புகிறேன். இன்றைக்கு நீங்கள் என்ன வீடியோ பார்க்க போகிறீங்கள் என்றால், கனடாவில் என்ன மாதிரி எக்ஸ்பென்சிவ் இருக்குன்றது, ஒரு மாதத்துக்கு எவ்வளவு எக்ஸ்பென்சிவ் போகுதுன்றதை இன்றைக்கு நான் இந்த வீடியோவில் ஃபுல்லாக விளக்கமாக சொல்ல போகிறேன்.
அதே மாதிரி ஸ்ரீலங்காலையும் எப்படி போகுது, அது கனடாக்கும் ஸ்ரீலங்காக்கும் எப்படி நிகராக இருக்குன்னு பார்க்க போறீங்க.
கம்பேர் பண்ண போகிறோம். ஸ்ரீலங்காவில் எவ்வளோ செலவு வரப்போகுது, கனடாவில் எவ்வளோ செலவு வர்றதுன்னு கம்பேர் பண்ண போகிறோம். பின்னால் இங்கால ஒரு ஆள் இருந்து முழிச்சு கொண்டிருக்கிறா, அவள் தெரியுதோ உங்களுக்கு தெரியல, அவ முறை கிடைக்க அதன் கதை சொல்ல முடிஞ்சால் கதை சொல்லட்டும். என்னென்ன நாங்கள் முதல்ல முக்கியமாக பார்க்க போகிறோம்டா, வீட்டு சில வீக் எங்களை குரோசரி அப்படியான சின்ன சின்ன சாமான்கள் தேவையானது எவ்வளவு மாதம் செலவு போகுதுன்றதை ஃபுல்லாக உங்களுக்கு காட்ட போகிறோம். ஏன் இது எனக்கு உங்களுக்கு சொல்லணும்னு தோணினாண்டா, மெயினாக நிறைய பேர் புதுசாக வரியினம், புதுசாக விசா கொடுக்க வரியினம். இங்கே சப்போர்ட் இருக்கிறார்களுக்கு பிரச்சனை இல்லை, இங்கே சப்போர்ட் இல்லாமல் வந்துட்டு போகிறார்களுக்கு சரியான பிரச்சனையாக இருக்குது. வீடுகளை விற்று எத்தனையோ கோடி கடனை பண்ணி கொண்டு வரியினமாம் வந்து இங்கே செலவழிக்கிறதுக்கு அவைக்கு அந்த எத்தனையோ கோடி கொஞ்ச நாள் போதாது. விளங்குது நான் சொல்கிறது.
ம்.
அப்படி ஒரு கொஞ்சம் கோளுகள் வந்ததால் அந்த விஷயத்தை எல்லாருக்கும் விளங்கப்படுத்துவோம்ன்றதுக்காக வேண்டி இன்றைக்கு நாங்கள் இப்போ கதைக்க வந்திருக்கின்றோம். முதலாவதாக கனடாவில் முக்கியமாக ஒரு மனுஷர் வந்தால் தேவையான ஒரு விஷயம் என்ன?
சாப்பாடு இல்லை, வேலை இல்லை, தண்ணி.
வேறு வீடு இல்லாமல் இங்கே நிலத்தில் போய் இருக்க போகிறீங்க, ரோட்டில் இருக்க போகிறீங்க.
ஓ,
கனடாவில் முக்கியமாக ஒரு ஆள் வந்துச்சுண்டா, ஒரு ஃபேமிலியோ ஒரு பர்சனோ வந்தால் கட்டாயமாக வீடு வேணும். வீடு இல்லாமல் இருக்க இயலாது. வீடு வேணும். வீட்டுக்கு கனடாவில் இவ்வளோ செலவாகும்னு நீ நினைக்கிற?
வாடகை வீடுன்னா ஒரு ரூம் வேணுமெண்டா கிட்டத்தட்ட.
நான் தான் சொல்லணும், நான் தான் கனடா மேன், நீ ஸ்ரீலங்கா மேன்.
ஓ, I know that.
அங்கே பார்த்து யாழ் இங்கிலீஷ் எல்லாம் இருக்குதா? கனடாவில் ஒரு மாதத்துக்கு இப்பத்திய நிலவரத்தின்படி சராசரியாக ஒரு தனி ஒரு பர்சன் வர்றதா இருந்தால் எவ்வளவு வேணுமெண்டா ரூமுக்கு 600 600 ரூபாயிலிருந்து ஒரு 800 ரூபா வரை வேணும் ஒரு ரூம் எடுக்கிறதுக்கு.
ம்.
ஒரு ரூமில் இருக்கிறதுக்கு 600லேருந்து 800 ரூபா, சில இடங்களில் 400 500 ரூபாயும் வாங்குவினோம். ஆனால் மோஸ்ட்லி நீங்கள் ஒரு 600 ரூபா கணக்கு போட்டே ஆகணும் தனி ரூம், தனி ஒரு ஆளுக்கு.
ஓ
இது நீங்கள் ஒரு ஃபேமிலியாக இருக்கிறீங்களேண்டா வீடு கட்டாயம் தேவை.
நீங்கள் எங்கே இருக்க போகிறீங்கன்றது முதலாவது முக்கியம். இப்போ நாங்கள் இருக்கிற இடத்துல நீங்கள் ஒரு வீடு ரெண்டுக்கு எடுக்க போகிறீங்களா 2500 ரூபாயிலேருந்து $3000 வேணும் கட்டாயம். மினிமம் $2500, மேக்ஸிமம் $3000 தான் ஒரு வீடு எடுத்து இருக்கலாம். ஒரு 5 பேர் இருக்கிறதுக்கு ஒரு வீடு எடுக்கிறேன்டா இந்த அமௌண்ட்டும் வேணும், கனடியன் டாலர்ஸ்.
ம்.
ஸோ இப்போ நாங்கள் இங்கே அடுத்த கட்டம் என்ன ஆகணும்னா ஸ்ரீலங்காவில் எவ்வளோ முடியுதுன்னு கேட்க போகிறோம்.
ஸ்ரீலங்காவில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து தனியாக இருக்கிறீங்க பார்த்தீங்கன்னா பிரச்சனையே இல்லை. ஒரு மாதத்துக்கு 10,000 ரூபாயிலிருந்து 15,000 20,000 நீங்கள் வாடகைக்கு வீடு எடுக்கலாம். அதே குடும்பமாக மட்டும்.
வாடகைக்கு இருக்கிறேன்டா மட்டும்தான்.
இப்போ மற்றும்படி நீங்கள் உங்களோட அம்மா அப்பாவோடய இருக்கலாம்.
என்னது?
வாடகைக்கு வாடகைக்கு இல்லை, சும்மாவே இருக்கலாம். எத்தனை இடங்கள்ல
ஓ சும்மா இப்போ வாடகைக்கு நீங்கள் இருக்கிறத விட வாடகை அதை தந்து உங்களை இருத்தி வச்சிருக்கிற அளவுக்கு ஸ்ரீலங்காவில் வீடு இருக்குது என்ன?
ஓ. ம்.
அப்படித்தான். இப்ப வீடு பாக்குறதுக்கு ஒரு காசை கொடுத்து தான் நாங்க வீட்டுல இருத்துக்கினோம் ஆக்கள்.
ஓகே. அப்போ நீங்கள் இப்போ ஸ்ரீலங்காவில் ஒரு 10,000 ரூபாய்ங்க. இப்போ நீங்கள் உண்மையிலேயே ஒரு வாடகைக்கு தான் எடுத்துருக்க போறீங்கன்னா 10,000லேருந்து 1,00,000 ரூபா வைங்க. கடைசி கடைசி 1,00,000 ரூபா வைங்க.
ம். 1,00,000 ரூபா.
1 லட்சத்துக்கு அங்கே நாம் எடுக்கவே இல்லாது.
1 லட்சம் கடைசி வரை 3000 ரூபாய்க்கு நான் அறிஞ்சு 3000 ரூபாய்க்கு
அதாவது குடும்பமாக இருந்தீங்கன்னா 1 லட்சத்துக்கு. அது நீங்கள்
கொழும்புல 1,00,000 ரூபா வேணும் இல்லை?
3000 ரூபாய் கொழும்புகள்ல என்னண்டு எனக்கு தெரியும்.
உனக்கு எவ்வளோ செலவு வீட்டு?
எனக்கு சிலவே இல்லை. வீட்டுக்கு அம்மா தான் வீடு, சொந்த வீடு இருக்கிறாங்களோ பிரச்சனை. இப்போ வாடகை வீடு சீரோ.
$0. அப்போ ஸ்ரீலங்காவில் இவருக்கு செலவு $0.
ம்.
ஆனால் இவரே முன்னே தான் கம்பேர் பண்ண போகிறோம் நாங்கள்.
ம்.
வேறு மற்ற சும்மா எக்ஸாம்பிள் சொல்கிறோம்.
இப்போ வாடகைக்கு உங்களுக்கு வீடு இல்லை, வாடகைக்கு போகணுமெண்டா 10,000த்துல இருந்து 1 லட்சம் மட்டுமே வீடு இருக்குது. சில பேர் 10,000த்துல இருக்கணும், 15,000 20,000 அப்படி இருக்கணும்.
இப்போ இவருக்கு $0 ஸ்ரீலங்காவில் இருக்கிறதுக்கு எங்களுக்கு இங்கே ஒரு ஃபேமிலியாக இருக்கிறேன்டா ஒரு 2700லேருந்து $3000 கிட்ட தேவை. அது சிங்கிளாக இருக்கிறேன்டா ஒரு 500-600 டாலர்ஸு கிட்ட வேணும்.
ம்.
கணக்கை பாருங்கோ, $2700 நீ கணக்கை போட்டு மினிமம் சொல்கிறேன் 2500 2700க்குள்ளே ஒரு ஃபேமிலியாக இருக்கலாம்.
ம்.
ரெண்டாவது ஸ்ரீலங்கா காசுக்கு நீங்கள் கவுண்ட் பண்ணி பாருங்கள். இதில் எவ்வளோ மேலே நான் ட்ரை பண்ணி போட முடிஞ்சால் போடுறேன். அதுக்கு ஒரு இடம் பாதுகாப்பான இடம் கிடச்சிட்டு. மற்றது சாப்பாடு.
ம். சாப்பாடு.
இப்போ உங்களுக்கு சாப்பாடு சாப்பிட்டே ஆகணும், சாப்பிடாம இருக்க இல்லாது. இப்போ சாப்பாட்டுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு தனி ஒரு ஆளுக்கு எனக்கு தெரிஞ்சு ஒரு சராசரியாக நார்மலாக சாப்பிட்றாங்க, வெளியில் சாப்பிடாம வீட்டை மட்டும்தான் சமைச்சு சாப்பிட்றாங்களேண்டா ஒரு $100 கிழமைக்கு கட்டாயம் வேணும்.
ம். வீட்டிலே சமைச்சு சாப்பிட்றீங்களா?
50 to ஒரு $50 100 100% வேணும். அதுக்கு குறைய செலவழிப்பினம்ண்டா எனக்கு தெரியாது என்ன சாப்பிடினமுண்டு. $50லேருந்து $100 ஒரு கிழமைக்கு வேணும். ஒரு மாதத்துக்கு 4 கிழமைண்டா கணக்கு போட்டு பாருங்கள். 250ல இருக்கலாம், இல்லை 200ல் இருக்கலாம், இல்லாட்டி 400 ரூபா இருக்கலாம். ஒரு வடிவாக சாப்பிட்றாங்களுக்கு ஒரு $400 இப்போதைக்கு வேணும் ஒரு மாதத்துக்கு.
ம். அதாவது அதுக்கு கீழே நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா ஒல்லி தடியாகி வருத்தங்கள்லாம் வரும்.
$50 வச்சாலும் ஒரு $250 அது வேணும். 200லேருந்து $250 அது வேணும் மாதம் செலவழிக்கிறதுக்கு சாப்பாட்டுக்கு மட்டும்.
ம். ம்.
அப்போ ஸ்ரீலங்காவில் எவ்வளோ வேணும்?
இங்க நோமல் செலவு நீங்க சொல்றீங்க.
ஸ்ரீலங்கால
இப்போ இறைச்சி பண்ணி சமைக்கிறோம்டா,
அதான் இப்போ நான் ஃபேமிலிக்கு சொல்லல, ஃபேமிலிக்கு ஒரு கிழமைக்கு எவ்வளோ வேணும்? 200லேருந்து 250 ரூபா டாலர்ஸ் வேணும் ஒரு கிழமைக்கு.
ம்
ஒரு இல்லை 150லேருந்து 200 ரூபாய்க்குள்ள முடிக்கலாம் நார்மலாக ஒரு ஃபேமிலி ஒரு 4-5 பேர் இருக்கிற ஆக்கலண்டா.
இறைச்சி இறைச்சி ஒரு நாளே சமைக்கலாம்.
ஆனால் கஷ்டம் நோட்டி. ஒரு ஆட்டிறைச்சி பங்கு இவ்வளோ பங்கு உண்டு, இவ்வளோ வருமாண்டா ஒரு $80 இப்போ போகுது.
$9.
77, $80, $90 வரை போகுது. அப்படி இறைச்சியல் பண்ணி சாப்பிட்றோன்னா கொஞ்சம் விலை தான்.
ம் ஸ்ரீலங்காவில் பார்த்தீங்கன்னா என்னை பொறுத்த வரைக்கும் எனக்கு சாப்பாடு செலவே இல்லை.
அப்போ ஸ்ரீலங்காவில் சொல்லு,
எல்லாரும் அம்மா அப்பா பாப்பினும். அது அம்மா அப்பாவுக்கு என்ன செலவுன்னு பார்த்தீங்கன்னா மாதம் இல்லை கிழமை 5000த்துல இருந்து 10,000 மட்டும் தேவைப்படும் செலவுக்கு.
அது செலவழிக்க
மாதமோ
மாதம் இல்லை ஒரு கிழமை. ஒரு
ஒரு கிழமைக்கு 5000 10,000 ரூபா காணுமோ?
ஒரு நாளைக்கு சந்தையை போனா குப்பா சொன்ன 5000 ரூபா முடியும்.
எங்க நாங்க செலவு
ஆனால் 30,000 ரூபா உழைக்கிறார்கள், என்ன செய்யணும்?
அதான் அதான் அவ அதுக்கேற்ற மாதிரி இருக்கணும்.
அங்க வேலையே, அங்கேயும் வேலை இல்லை, இங்கேயும் வேலை இல்லை. மனுஷர் என்ன
மனுஷரை அதான் மனுஷரை மிருகம்
அங்கேயும் வேலை இல்லை, இங்கேயும் வேலை இல்லை.
மிஷினை வச்சு இயக்கப்பட போயினோம். சராசரியாக 30-35,000 தான் உழைப்பாங்க ஒரு மந்த்லி சேலரி அங்கே.
ம்
ஸோ அந்த மினிமம் சேலரி 30-35 உழைப்பாங்கன்னா அதுக்கு இப்போ கவுண்ட் பண்ணால் கொஞ்சம் சொல்கிற மாதிரி தான் வரும்.
அதுக்கேற்ற மாதிரி 5000த்துலேருந்து 10,000 ஒரு கிழமைக்கு
5000லேருந்து 10,000 ஒரு கிழமைக்கு செலவழிக்கிற மாதிரி வரும். இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு 200லேருந்து $250 மினிமம் செலவழிக்கிற மாதிரி கட்டாயம் வரும் ஒரு கிழமைக்கு. ஒரு மாதத்துக்கு குறைய செலவழிக்கிறார்களும் இருப்பினம்.
ம்
ஆனால் அப்படின்னு என்னன்றா ஸ்ரீலங்காவில் காசு காணாது.
காசு காணாதுதான். என்ன இருந்தது, முதல் இருந்தாக்கள் சேர்த்து வச்சிருக்கணும், அதை பேங்கில் போட்டு வட்டி எடுத்து சாப்பிட்றது. அதான் அங்கே உழைச்சி எவ்வளோ பத்தாதோ அதே நிலைமை தான் இங்கேயும் உழைச்சி பத்தாது.
இப்போ அங்கே உழைச்சி காசு இல்லைன்னாலும் இருக்கலாம், இல்லையண்டு இல்லை, மாங்காய் பிடிங்கி சாப்பிடலாம்.
ம்
இங்க வந்து அங்க வந்து ஒரு ஆளுக்கு ஒரு மேசனோ ஏதோ ஒரு கூலி தொழிலாளி கொஞ்சம் அவன் நார்மல் வேலைகளுக்கு 1500 தான் வரும்.
ம்
மேசன் வேலைகளுக்கு 2500 வரைக்கல. அவன் வந்து மீன் மட்டும் வாங்க போயினா 1000 1500.
இப்போ எங்களுக்கு நாங்கள் அந்த கணக்கை விளக்கத்தை போயிடலைன்னா கணக்கை நாங்கள் அதில் கதை கவனிக்கிட்டோம்னா இந்த வீடியோ 4 நாளாயிரம் முடிகிறதுக்கு படபடன்னு முடிப்போம்.
ம்
என்ன சிலவு நீங்களே கம்பேர் பண்ணி பாருங்கள், மோஸ்ட்லி சரியாக இருக்கும்.
ம்
ஏனெண்டா இப்போ வேறு சராசரியாக நான் ஒரு செலவு பண்ணுறேன், நான் அடுத்த நான் இருந்த நான் எனக்கான புடியங்களாக ஃப்ரெண்டாக தெரியும் அவைன்ற செலவுகளை வச்சு சொல்கிறேன். இப்போ அதுக்கு அடுத்ததும் சாப்பாடு கவுண்ட் பண்ணி போட்டோம். 2500 ரூபா போடுவோம் வீட்டுக்கு.
ம்
2500 ரூபா எடுக்கலாம்னு நினச்சிப்பாங்க எங்கள் ஃபேமிலிக்கு கஷ்டம். 2700 ரூபா வரும். ஆனால் 2500 ரூபா போடுவோம் வீட்டுக்கு மினிமம்.
ஓ ம்
சாப்பாட்டுக்கு 250, $2750 முடிஞ்சது.
ம்
ஸ்ரீலங்காவில் எவ்வளோ முடிஞ்சது உனக்கு சாப்பாட்டோட இது
10,000த்துலேருந்து 5000த்துலேருந்து 10,000 மட்டும் கிழமைக்கு.
கிழமைக்கு?
என்னது சாப்பாடு மட்டும்.
அப்போ 40,000 சம்பளத்தை விட காசு கூட வந்து விட்டு
அதாவது நார்மல் ஃபேமிலி
என்னது சாப்பாடும்
ஒரு 20,000த்தோட ஸ்ரீலங்காவில் சாப்பிடலாம், ஒரு மாதம் சாப்பிடலாம்.
ஒரு மாதம். ஒரு மாதம் நார்மலாக சாப்பிட்ற நீங்களோட சாப்பிடலாம்.
ஒரு 20,000 ரூபாயோட சாப்பாடுக்கு ஸ்ரீலங்காவில் முடியுது. அப்போ அதுக்கு அப்புறம் என்ன வருது இங்கே?
இங்கே தண்ணி,
இங்கே பாருங்க, இங்கே சொல்லு.
போக்குவரத்து செலவுகள்
தண்ணி பில் இருக்குது, கரண்ட் பில் இருக்குது, கேஸ் பில் இருக்குது, ஃபோன் பில் இருக்குது, கார் இன்சூரன்ஸ் இருக்குது,
இருக்குது, கேஸ் பில்லு இருக்கு, கார் இன்சூரன்ஸ் இருக்கு,
இன்டர்நெட் பில் இருக்கு.
கார் பில் இருக்குது, இன்டர்நெட் பில் இருக்குது. 7 பில் வந்துச்சு.
தண்ணி வார பில் உண்டு, போற பில் உண்டு.
போகிற பில்லோடு தண்ணி பில்லோடு சேர்த்து வரும். ஸோ அப்படி பில்லுகள்னு சொல்லி நிறைய இருக்குது. பில்லு உண்மையிலேயே நான் இந்த கணக்கின்படி எனக்கு இப்போ நான் பில் கட்டுறேன்னா அப்போ பில்லு எவ்வளோ வருதுண்டா, தண்ணி பில் ஒரு 4 பேருக்கும் சேர்த்து ஒரு $90, $90 வருது. 80லேருந்து $90 தண்ணி பில் வருது. கரண்ட் பில் எவ்வளோ வருதுண்டா ஒரு 70லேருந்து $80 வருது. கணக்கை பூட்டு 70லேருந்து $80 வருது கரண்ட் பில். அடுத்தது கேஷ் பில் எவ்வளோ வருதுண்டா, கேஷ் பில் கொஞ்சம் கூட தான் வருது. ஏன்னு நான் தெரியலை, எப்படியும் ஒரு 100 சொச்சத்துக்கு மேலே வருது கேஷ் பில்.
ம்
140 ரூபா 150 ரூபா கிட்ட கேஷ் பில் வருது. இப்போ கொஞ்சம் குறைஞ்சி வந்துட்டு இந்த மாதம். ஆனால் அந்த கேஷ் பில் ஒரு 150 ரூபான்னு வைங்க.
இப்போ கேஸ் பில் குறையும், பனி வரைக்கும் இன்னும் கூடும்.
அது டேங்குக்கு $50 ரெண்டுன்றதால அது கேஷ் பில் $150 வருது. அதுக்கு பிறகு ஃபோன் பில் பார்த்தீங்கன்னா எனக்கும் இப்போ அபின்ற ஃபோனும் வச்சுக்கிறோம், ரெண்டு ஃபோனாக வச்சுக்கிறோம், ரெண்டுக்கும் சேர்த்து $100 ப்ளஸ் டேக்ஸ் எல்லாம் பெறும். இது டேக்ஸ் இல்லாமல் சொல்கிறேன், $100.
ம்
இப்போ இந்த வீட்டு இன்டர்நெட்டுக்கு வேறு இது ஒரு $61 ப்ளஸ் டேக்ஸு. அதுக்கு பிறகு என்ன வேறு என்ன இது பில்லு, வீட்டுக்கு இருக்கிற பில்லு 5 பில்லு சொல்லி போட்டேன். அதை விட கூட இருக்கிறது ஏன் மறந்துருக்கலாம் மேபி. 5 பில்லும் சேர்த்து எவ்வளோ கணக்கு வந்தது? இங்கே கணக்கு கூட்டுறான்.
நான் கணக்கில் கொஞ்சம் வீக் இல்லை, ஸ்பீடு இல்லை.
Current bill, cash bill, current bill ஒரு எவ்வளோ சொன்னான்னு ஒரு $80 கரண்ட்டு பில்லு.
80,
தண்ணி பில்லு ஒரு 75, 80 மாதம். எவ்வளவு?
155, ம்
155. ஓகே, 155. கேஷ் பில்லு 150 ரூபாய்,
335,
305 கேஷ் பில்லு. இன்டர்நெட் பில்லு 60 ரூபா, $60.
365, 365.
மற்றது இன்னொன்று கிடக்கு என்ன bill?
Phone bill
phone bill 100 ரூபா,
365னா 465, $500 வைங்க.
$465. $465 ப்ளஸ் டேக்ஸோட 500க்கு மேலே போகும்.
ம்
465, $465 பில்லுக்கு மட்டும் போகுது, வீட்டுக்கு தேவையான பில்.
ம் அப்படின்னு டேக்ஸோட கட்ட போகிறீங்க 500 ரூபாய்க்கு மேலே.
அப்போ 2500 ரூபா,
இப்போ இந்த சாப்பாடு 400 400
450 ரூபா, 400, 400, 400 சாப்பாடு.
எங்களுக்கு மறந்து போச்சு.
ஓகே, சாப்பாடு $400 வச்சாலும் 2900.
ம்
இந்தியாவில்
இஞ்சால 500, 2900.
465ன்னு சொன்னது 2900ண்டா, அங்கால 400ண்டா 3300 சொச்சம்.
ம்
3300னா ஒரு 3400 வைப்போம்.
ம்
$3400 இப்போ மூன்று இதுக்கும் போயிட்டு.
ம் குடும்பத்துக்கு இப்போ
அப்போ உங்கள் குடும்பத்துக்கு தான் இந்த கணக்கு. சிங்கிளாக இருக்கிறீங்கன்னா உங்களுக்கு இந்த பில்லுகள் வராது, ரெண்டோடையே போயிடும்.
ம்
அப்போ உங்களோட அடுத்தது உங்களோட ஊரில் எவ்வளவு?
என்னது தண்ணி காசே இல்லை, கிண்டு கிணத்தை அள்ளு குழி எல்லாம் போ, கரண்ட் மட்டும் காசு வரும்.
உங்களோட ஊரில்
இங்கம்மா இல்லை ஓரளவுக்கு வரும். எங்களை விட்டு கொஞ்சம் கூடத்தான்.
5000 5000.
மாதம்
ம் எங்களுக்கு கொஞ்சம் கூட.
ஓ, மாதம் 5000. இங்க 20 ரூபா 22 ரூபா வரும்.
ஏன்னு தெரியா, எங்களை விட்டு இருக்கிற ஃபேன் பழைய ஃபேன்ன்றபடியால் இந்த ஃபேன் சுத்தினாலே காற்று கூட இழுக்குது.
மாதம் $5000. அப்போ மற்ற பில்லு என்ன?
5000
5000 ரூபாய்.
5000 ரூபா. மற்றது தண்ணி பில் இல்லை. வேற என்ன ஃபோனுக்கு.
வரி வரி வரும். ஒரு வரியத்துக்கு ஒரு 700 800 ரூபா வீட்டு வரி வரும். இங்க ப்ராப்பர்ட்டி
ம்
ஐயா, அது ஒரு வரியத்துக்கா?
பில் என்ன,
நான் ப்ராப்பர் இன்னும் இருக்கு.
ம்
ப்ராப்பர்ட்டி பில் என்ன, அது ஒரு வருஷத்துக்கு 1000த்துக்கு கிட்ட வரும்.
நான் என்ன முடிக்கல, பொறுங்க வாரம்.
பொறுங்க பொறுங்க. இப்போ
5000 கரண்ட் பில்லு,
ஓ இப்போ வந்து ஃபோன் பாவிக்கிறீங்கன்னா வைஃபை இருந்தால் அதுக்கு ஒரு 2000 3000 வரும். இல்லாட்டி இப்போ உங்களோட சிம் பாவிக்கிறீங்கன்னா அந்த வைஃபையை தகுதிப்படி சிம் பாவிக்கிறீங்கன்னா அங்கே 500 சொச்சம் ரூபாய்க்கு ஒரு ரீலோட் போட்டால் யூடியூப், வாட்ஸ்அப், இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் எல்லாம் வேலையும் மாதம்.
7000 மாதம்.
அதே நேரம் இன்கமிங் கால்ஸ், அதாவது நார்மல் கால் கதைக்கிறேன்னா கொஞ்சம் காசு போடத்தான் மேடம். இங்கே காசு இல்லை, என்ன காசு இருக்கும் நார்மல் கால்
என்னதுக்கு இங்கே ஃப்ரீயாக கதைக்கலாம் இல்லை, 20 எல்லாம் ஃப்ரீ.
இன்கமிங் கால்ஸ் இங்கே ஃப்ரீ, அங்கே காசு. இப்போ மற்றபடி நீங்கள் இன்டர்நெட் பார்க்குறீங்கன்னா அந்த பேக்கேஜை போட்டிங்கன்னா அந்த ஆப்ஸ் நீங்கள் மோஸ்ட்லி அந்த ஆப்ஸ் தான் பார்ப்பீங்க. அந்த ஆப்ஸ் அப்படிங்களும் வந்துடும். எக்ஸ்பெரிமெண்ட்டாக வருஷத்துக்கு 1000 பண்ணா மாதத்துக்கு ஒரு 100 ரூபாய்ன்னு போடு சும்மா.
அப்போ ஓகே. இப்போ நான் நார்மலாக பில்லையும் வீட்டுன்ற செலவையும் சொல்லியிருக்கிறேன். ஏன் இது சொல்கிறேன்னு முதலே சொல்லியிருப்பேன் உங்களுக்கு.
ம்
இது நீங்கள் புதுசாக வரீங்கன்னா இதெல்லாம் தெரிஞ்சு கொண்டு வாங்க. தெரியாம வந்துட்டு இங்கே வந்து காசு இல்லைன்னு அங்கே கிடக்கிற காசையும் கொண்டு வந்து அழிச்சு போட்டு அழுது கொண்டு நடு ரோட்டில் நிற்க வேண்டாம்.
அங்கே இருக்கிறார்கள் மெயினாக இங்கே வாரத்துக்கு துடிக்கிற என்னதுன்னு பார்த்தீங்கன்னா இங்கே காசு அதே கன்வெர்ட் பண்ணி அங்கே பார்க்கணும். அதாவது இங்கே உழைக்கிறத அங்கே கன்வெர்ட் பண்ணி பார்க்கணும். ஆனால் இங்கே உழைக்கிறத இங்கே உழைக்கிற காசால தான் செலவாக போகுதுன்றதை யோசிக்கணும் இல்லை.
இப்போ கனடா எவ்வளோ டாலர் முடிஞ்சவங்களுக்கு? 3400 சொச்சமா?
ஓ 3400 சொச்சம்.
400 ரூபா, 3400 ரூபா கணக்கு பார்த்துட்டோம்.
ம்
இப்போ மூன்று ஸ்டெப்பாக உங்களை சொல்லியிருப்பேன்.
ம்
அதுக்கு அடுத்தது என்ன இருக்குண்டா, நார்மலாக நீங்கள் இங்கே இருக்கிறீங்களாண்டா, ஃபேமிலியாக இருக்கிறீங்களா, கட்டாயம் ஒரு கார் வேணும்.
கார் வேணும். ஃபேமிலியாக இருக்கிறீங்களா கார் வேணும். பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்டும் பாவிக்கலாம். ஆனால் கார் வச்சுருந்தீங்கன்னா பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்டும் அதே அளவு தான் முடியும் கார் வச்சுக்கிறதுக்கும்.
இல்லை, பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்டு குறைவு.
டேக்ஸுகள் அதுகள் அது
பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்டு நார்மலாக உங்களுக்கு குறைய வரும். ஆனால் 4 பேருக்கு முடுக்க கூட தான் வரும்.
4 பேருக்கு எடுக்க கூட
ஒரு ஆளுக்கு என்னைக்க இது கார் கட்டாயம்ன்றது தேவை. காரு கண்டு இப்போ சராசரியாக ஒரு நீங்கள் ஒரு பேசிக் கார் வச்சுக்கிறீங்கடா ஒரு $500 இப்போ வருது. ஏன்னா இப்போ வட்டி பர்சன்டேஜ் கூடினால கொஞ்சம் காருண்ட அமௌண்ட்டு கொஞ்சம் கூடியாக தான் இருக்கும். ஒரு பேசிக் காருக்கு $500 வேணும் மினிமம். மினிமம் நான் சொல்கிறது மினிமம் வேணும்.
பேசிக் காருக்கு $500 மினிமம்.
500லேருந்து ஒரு 400லேருந்து 500 மினிமம் வேணும்.
அதை விட இன்சூரன்ஸு கட்டாயம் பண்ணால் நீங்கள் புதுசாக வந்தீங்கன்னா உங்களுக்கு இன்சூரன்ஸு 400லேருந்து 500 கட்டாயம் பெறும். புது புது இன்சூரன்ஸ்ண்டா. அதே பழசுண்டா ஒரு எனக்கு ஒரு 300 ரூபாய்க்குள்ள 200 சொச்சம் ரூபா கிட்ட வரும்.
ம்
ஒரு 250 ரூபாய் இன்சூரன்ஸ் எனக்கு. 400ம் 500ம் 250 $750 காருக்கு மட்டும் தேவை.
ம்
நார்மல் காருக்கு, பேசிக் காருக்கு.
பேசிக் காருக்கு
அப்போ இந்த எவ்வளோ எனக்கு சொன்னீங்க?
400.
3400 ப்ளஸ் 750.
ம் ம்
கணக்கை நாங்கள் ஏன் போட்டு வைக்கிறோம்னா உங்களுக்கு கடைசியாக சொல்கிறதுக்கு. எவ்வளோடா? $750 காருக்கு.
ம்
இதுக்கு பிறகு கார், உங்களுக்கு காருக்கு தேவையாங்க இன்சூரன்ஸு?
எனக்கு காருக்கு
மோட்டர் சைக்கிளுக்கு இன்சூரன்ஸ் எவ்வளோ? 1000 ரூபாய்.
அது கொஞ்சம்
அது கொஞ்சம் காசு.
அது 200 ரூபா, ஒரு 500 ரூபா போடுவோம் மோட்டர் சைக்கிள். இந்த வரியது தான் காசு. அதான் நான் சொல்கிறேன் மாதத்துக்கு இங்கே
வருஷத்துக்கு 500 ரூபாண்டா ஒரு 50 ரூபா இல்லை ஒரு 100 ரூபாய் போட்டு விடு மாதத்துக்கு.
இன்சூரன்ஸ் காசு தெரியாது வடிவா.
100 ரூபா அந்த போடுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா காருக்கு 100 ரூபா அங்கே வேணும். ஒரு மோட்டர் பைக் வச்சுருந்தா ஒரு 100 ரூபா இன்சூரன்ஸ்னு சொல்லி அதை நம்ம சார்ஜ் பண்ணுவாங்க.
ம்
அதை விட இங்கே இப்போ காருக்கு சொல்லி போட்டேன் ஸ்ரீலங்காவில்.
ம்
வேறு என்ன இங்கே செலவு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நிலத்துக்கு காசு கட்ட வேணும். நீங்கள் வீடு வச்சுருந்தீங்கன்னா உங்களோட அந்த நிலத்துக்கு ஒரு பேமெண்ட் ஒன்று கட்ட வேணும். அந்த பேமெண்ட்டு நார்மலாக ஸ்கொயர் ஃபீட்டை ஏம் பண்ணி வரும். எவ்வளோ ஸ்கொயர் ஃபீட் உங்களோட இருக்கிறத பொறுத்து.
ம்
இப்போ ஒரு இதே நீங்கள் ஒரு 2000 ஸ்கொயர் ஃபீட் இருக்குன்னா நான் இருக்கிற ஏரியாவில் உங்களுக்கு ஒரு 5000 ரூபா ப்ராப்பர்ட்டி டேக்ஸ்ன்னு சொல்லி சார்ஜ் பண்ணுவாங்க வருஷத்துக்கு.
ம் வருஷம். ம் ம்
அதை கன்வெர்ட் பண்ணிங்களாண்டா 12 மாதத்துக்கு 400 ரூபாய்க்கு 400 சொச்சம் ரூபா வருது. கன்வெர்ட் பண்ணி பாவம் போகிறவங்க வரணும். அவ்வளோ அதுக்கு சொல்ல 5000 12ஆல் பிரித்தா $416 வருது ப்ராப்பர்ட்டி டேக்ஸ்.
என்ன 5000த்தை 12ஆல பிரிச்சாலும்? ம்
அப்போ ப்ராப்பர்ட்டி டேக்ஸும் கட்டாயம் நீங்கள் ஒரு வீடு வச்சுக்கிறார்கள் பே பண்ணி தான் ஆகணும். இப்போ ரெண்டுக்கு நீங்கள் இருக்கிறீங்களான்னாக்கா அந்த ப்ராப்பர்ட்டி டேக்ஸும் இன்க்ளூடிங்கில் வரும். அப்போ கொஞ்சம் தெரியும் தானே, இப்போ ரெண்டு பேர் கூட போட்டுக்கோ சரிவினம் இன்க்ளூடாக தான் வரும். அப்போ 400 ரூபா ப்ராப்பர்ட்டி டேக்ஸை போடுறோம். இல்லாட்டி ப்ராப்பர்ட்டி டேக்ஸ் நீங்கள் போடாமல் விடலாம்.
ம் ம்
நீங்கள் புதுசாக ஒரு ரெண்டுக்கு வந்து இருக்கிறீங்களா. அதை விட வேறு என்ன இங்கே செலவு இருக்குண்டா இவ்வளோ செலவும் மஸ்ட்டாக நீங்கள் செலவழிக்கணும்.
மஸ்டாக செலவழிச்சா தான் நீங்கள் இருக்கலாம்.
மெயின்டெனன்ஸ் அது ஒவ்வொரு இடங்களை பொறுத்து. இப்போ டவுன் ஹவுஸ்னால் நீங்கள் மெயின்டெனன்ஸ் இருக்கும், வீடுண்டா அது இல்லை. இப்போ நான் இருக்கிற இடம் டவுன் ஹவுஸ்ன்றாலும் மெயின்டெனன்ஸ் கட்டுறேன் ஒரு 165 ரூபா கிட்ட. அதே நீங்கள் தனி வீடுண்டா இல்லை, தனி வீடுண்டா மெயின்டெனன்ஸ் நீங்களே மெயின்டைன் பண்ணக்கூடியதாக இருக்கும்.
தனி வீடு. ம்
அதை விட வேறு என்ன செலவு இங்கே வருது? பில்லுகள் எல்லாமே சொல்லிப்படும். நார்மலாக உங்களுக்கு எவ்வளோ செலவாகுதுன்றதை வடிவாக சொல்லிப்படும். உங்களுக்கு இங்கே ப்ராப்பர்ட்டி டேக்ஸ் எல்லாமே வேண்டிய போட்டாச்சு ஸ்ரீலங்காவில் எவ்வளோ செலவுண்டு.
ம்
ஏன் ஸ்ரீலங்கா நான் இதில் கம்பேர் பண்ணுறேன்னா அது ஒரு உங்களுக்கு ஒரு விளங்கி கொள்றதுக்காக வேண்டி சொல்கிறேன்.
ம்
வேறு என்ன இருக்குது இங்கே பில்?
கார் பில், வேறு பில்.
மோஸ்ட்லி எல்லா பில்லுமே முடிச்சு போட்டோம். இதை விட நீங்கள் சராசரியாக உடுப்புன்ற வேண்ட தாம்பணும், ஒவ்வொரு திங்ஸ்கள் ஷூ பண்ண வேணும், அது வாங்கணும் இது வாங்கணும். புதுசாக வாரீங்கன்னா அதுக்கு ஒரு 1000 ரூபா வச்சுருங்க.
ம் வேறு வேறு செலவுகளுக்கு ஒரு 1000. அதாவது வெளியில் சாப்பிட போகிறீங்களா அந்த செலவு, இப்போ திடீரெண்டு இதன் கார் டயர் அதுகள் பிஞ்சு போச்சோ அது மாத்திர செலவு, இல்லாட்டி நீங்கள் இருக்கிற வீட்டில் ஏசி அதுகள் ரிப்பேர் ஆகிட்டோ அதுக்கு ஒரு செலவு.
ம்
அப்படி என்று ஒரு மாதத்துக்கு கட்டாயம் ஏதாவது ஒரு செலவு வரும். அந்த செலவு 1000 ரூபா வைங்க.
ஒரு இப்போத்த சீசனில் உண்மையிலேயே ஒரு 500லேருந்து 1000 ரூபா கட்டாயம் தேவை வருது உங்களுக்கு மந்த்லி எக்ஸ்ட்ராவாக செலவழிக்கிறதுக்கு.
ம்
என்னென்னா எல்லாமே எக்ஸ்பென்சிவ், எல்லாமே எக்ஸ்பென்சிவ், சரியான எக்ஸ்பென்சிவ்.
ம்
ஸோ நீங்கள் கட்டாயம் ஒரு 500 ரூபா எக்ஸ்ட்ராவாக தேவை வரும் தான் நான் இந்த மனசில் சொல்லுது.
ம்
இப்போ நான் சொன்ன விஷயம் எல்லாம் மினிமம் கடைசி கட்டம். உங்களால் இவ்வளவு ட்ரை பண்ணி உங்களால் அந்த செலவழிக்காமல் அந்த கஞ்சத்தனமாக இருக்க முடியுமோ அந்த செலவு தான் சொல்லி கொண்டிருக்கிறேன். இப்போ நான் இதை விட கூட தான் செலவு ஆகும்.
ம்
இது ஒரு கஞ்சத்தனமாக இருக்கிறார்கள் செலவழிக்கிற செலவை சொல்கிறேன்.
இப்போ அதே ஸ்ரீலங்காவில் வந்து பார்த்தீங்கன்னா திடீரெண்டு செலவு எப்பயாவது இருந்துட்டு தான் வரும். அடிக்கடி வந்தாலும் ஒரு மாதத்துக்கு 10,000 ரூபா அப்படி பார்த்தீங்கன்னா ஒரு வருஷத்துக்கு ஒரு பெரிய 1 லட்சம் ரூபா பிரச்சனை வந்தாலும் மாதத்துக்கு 10,000 ரூபா அப்படி போட்டாலும் அது அங்கே நிற்கும். ஆனால் 10,000 ரூபா செலவழிக்க முடியாத ஆக்களும் கனவேர் இருப்பீங்க.
ஓகே, இப்போ பார்த்தோம்னா இப்போ இவற்ற கணக்கின்படி பார்த்தா 10,000, 15,000, 35,000, 35,000 1000, 36,000, 36,200 ரூபா இவற்ற கணக்கின்படி ஸ்ரீலங்காவில் செலவு ஒரு மாதத்துக்கு தேவை வரும்.
ம்
சராசரியாக ஒரு 30,000 ரூபா நார்மலாக உழைக்கக்கூடிய ஆட்கள் மோஸ்ட்லி இருப்பினம். ஆனால் இப்போ கொஞ்சம் கூட உழைக்கணும், 40-50,000 உழைக்கக்கூடியதாக இருக்கும் ஸ்ரீலங்காவில். 40-50,000 ரூபா உழைச்சா வேண்டிய செலவு $36,200 வருகிறது செலவு.
ம்
ஆனால் இவர் வீட்டுக்கு $20,000 கிட்ட போட்டிருக்கிறார் மாதம், 20,000 ரூபாய் மாதம் போட்டிருக்கிறார்.
20,000 ரூபா 20,000
பெட்ரோல் சிரமம் அங்கே வேணும். இப்போ எல்லா இடத்தையும் மோட்டர் சைக்கிள்
ஓ, பெட்ரோலுக்கு நான் பெட்ரோல் கணக்கு சொல்லல. இப்போ இங்கே இந்த பெட்ரோலும் போகணும் தானே, கார் வச்சிருந்தா அதை நான் சொல்லி அது தான் சொல்கிறேன்.
இங்கே.
அந்த மெட்ட செலவு அந்த $500 கவுண்ட் பண்ணுங்கள்.
மற்ற செலவுக்கு வந்துடும்.
ஒரு $36,000 வச்சா ஸ்ரீலங்காவில் ஒரு 40-50,000 ரூபா உழைப்பி நம்ம அவன் கணக்கின்படி வாங்க உங்களுக்கு ஒரு கொஞ்சம் ஒரு 5,000 ரூபாய் மிச்சம் பிடிக்கக்கூடியதாக இருக்கும்.
5,000 மிச்சம் பிடிக்கக்கூடியதாக இருக்கும்.
சம்டைம் 5,000 மிச்சம் பிடிக்கலாம், சம்டைம் இல்லை பிடிக்காம விடலாம்.
இப்போ அங்கே இருக்கிற கன பேர் ஒரு கொஞ்சம் ஒரு 50க்கு மேலே சதவீதமானாக்கள் 40-40,000 ரூபாய்க்கு மேலாம் சம்பளம் அடிக்கணும். மிச்சாக்கள் ஓரளவுக்கு எடுக்கணும்.
ஓகே, அடுக்க அப்போ ஸ்ரீலங்கான செலவு இப்படி இருக்குது. இப்போ கனடாவில் இவ்வளோ உழைக்கலாம், அதான் எல்லாரும் கேள்வி.
ம்
இப்போ நான் சொல்கிறத விட கூகுளை கேட்போம். ஏ கூகுள் அண்டு கேட்போம். கூகுளை கேட்டேன்னா கூகுள் சொல்லும் தானே எவ்வளோ எடுக்கலாமண்டு.
ம்
How much make monthly
in Canada.
nurse வந்திருக்கு. நாங்கள் சராசரி ரெகுலர் சேலரியை பார்ப்போம். கூகுள் சிலவில் போய் கண்டவாடை சொல்லி விட்டுறோம் விளக்கம் இல்லாமல். இப்போ கனடாவில் 2021 average monthly salary in Canada was
5481 ரூபா.
5481 ரூபாயா. இந்த 5481 ரூபாய் என்னாலேயே உழைக்கிறது பெரிய கஷ்டமாக இருக்குமே. என்னன்னா நான் ரக்கோடுறேன். இந்த கூகுளை பாருங்க எப்படி சுற்றி விட்டுருக்கேன். 5481 ரூபா கனடாவில் எப்படி உழைக்க முடியும்?
ஏன்னு பார்த்தீங்கன்னா 5400 சொச்சம் ஏன் காட்டுதுன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு 3 பேர் இருக்கணும் வைங்கோ. ஒரு ஆள் 1000 முளைக்குது, இன்னும் ஒரு ஆள் 2000 முளைக்குது, இன்னும் ஒரு ஆள் 3000 முளைக்குது. அன்றைக்கு 3000 2000 5000, 2000 1000 6000. அதை 3 பேருக்கு பிரித்து அதை 2000 மட்டும் தான் போட்டு காட்டும். அப்போ அதுதான் அவரேஜ்னு சொல்கிறது.
அப்படி அதை
அப்போ அதால் வந்து இங்கே கணக்கு காசு, அதாவது பில்லியனர்ஸ் இந்த காசெல்லாம் அந்த எங்களை மாதிரி நோம்புல இந்த எல்லாத்தையும் சேர்த்து அவரேஜை பிரிக்கிறதுனால தான் இப்படி காட்டுது
இருக்கலாம். மேபி அவர் ஏதோ ஒரு கணக்கு கொண்டு சொல்கிறார். இப்போ நார்மலாக நான் சொல்கிறேன் ஒரு கணக்கு கொண்டு பாருங்களேன். இப்போ ஒரு ஆவரேஜ் சேலரி $17, 16 17 டாலர் ரெண்டு வைப்போம்.
அவருக்கு.
ஓ ப்ளஸ் 40 ஹவர்ஸ் தான் கிழமையில் மோஸ்ட்லி அந்த நார்மலாக ஒர்க் பண்ணுறாங்க, ஒர்க் பண்ணலாம். ப்ளஸ் 40 ஹவர்ஸ் நாலு கிழமை $2720 தான் கூட்டினா வருது.
4 கிழமை நீங்கள் 17 ரூபா ஒரு இது குழைச்ச ஒரு மனத்தியால.
பேசிக் சேலரி எடுத்து நீங்கள் 40 ஹவர்ஸ் ஒரு மாதத்தில் வேலை செய்யுங்களா, சாரி ஒரு மாதத்தில் இல்லை ஒரு கிழமையில் 40 ஹவர் வேலை இது, ஒரு மாதத்துக்கு 240 ஹவர்ஸ் வேலை செய்யுங்கடா 2720 ரூபா வரும். இதுலேயும் உங்களுக்கு சிபிபி, இஐ, இன்சூரன்ஸு அது இதண்டெல்லாம் வெட்டி இதில் ஒரு எல்லாம் வெட்டி கடைசியாக ஒரு 2400 ரூபா உங்களுக்கு மாதம் மிஞ்சும்.
டேக்ஸ் கொண்டா டேக்ஸ்
40 ஹவர்ஸு கிழமைக்கு வேலை தான் மாதத்துக்கு 2700 சொச்சம் தான் வருது. ஆனால் கூகுள் என்ன சொல்லுது, 5000 சொச்சம் ரூபா காட்டுது. அப்போ நான் என்ன பண்ண போறேன்னா கூகுளை கேட்க போகிறேன் அவர்லி என்னண்டு. ஏன்னா கூகுள் இப்போ வேறு ஏதோ கணக்கு பார்த்து தான் அவர்லி இந்த கணக்கு போட்டிருக்கு. அவர்லி $36 மேக் பண்ணலாமா?
மினிமம் அப்படி உழைச்சா கனடால எல்லாம்.
$36 யாருங்க இங்கே இதை உழைக்கணும்? யாராவது நீங்கள் கனடாவில் இந்த வீடியோ பார்க்குறீங்கன்னா கீழே கமெண்ட் சொல்லுங்கள், நீங்கள் $36 உழைக்கிறீங்களோடு. $36 ரேட் அந்த ஃபுல் டைம் எம்ப்ளாயிஸ்.
அதானே நான் சொன்னேனே, இப்போ வந்து அதிகம் உழைக்கிறார்கள். அதாவது இப்போ அவருக்கு 50 ரூபா உழைக்கிறாலும் 20 ரூபா உழைக்கிறாலும் கூட்டி அதை ரெண்டா பிரிச்சு தான் சொல்லும்
இப்போ எங்கே எவ்வளவு சம்பளத்தை குறைக்கலாமோ அவ்வளவு சம்பளத்தை குறைக்கிறதெல்லாம் இருக்கிறாங்க. $34 நான் கனவுல ஓடி காணையில் இது வரைக்கும் அவர்லி உழைக்கிறத நான் காணையில் உழைக்கணும் இல்லையாண்டு இல்லை, சில பேர் உழைக்கணும்.
வந்ததுக்கு.
நார்மலாக ஒரு 20லேருந்து $21 நல்ல ஒரு கொஞ்சம் எக்ஸ்பீரியன்ஸ் ஆனாக்கள் உழைக்கலாம். ஆனால் அப்படின்னு பார்த்தாலும் நீங்கள் 220 ஹவர்ஸுக்கு $20 போட்டாலும் 4400 ரூபா தான் நீங்கள் உழைக்கலாம் மாதம். மாதம் $4400 தான் மாதம் உங்களுக்கு உழைப்பு வருகிறது,
அதாவது வந்த காசு அப்படியே போயிடும்.
இன்கம் வருகிறது. இப்போ இதில் நான் என்னத்தை இப்போ நான் இவ்வளோத்துக்கு இதில் உங்களுக்கு விளக்கத்தை சொல்ல வரேன்னா, நீங்கள் ஸ்ரீலங்காவில் இருக்க ஒரு 50,000 உழைச்சிங்கன்னா இவ்வளவு நீங்கள் சேமித்து கொள்ள சான்ஸ் இருக்குது. இது இங்கே நீங்கள் உழைக்கிறீங்களாண்டா, நான் உங்கள் கணக்கு பாருங்கள், 3400 ரூபா, 750, 400, $400 பேருந்து இன்னொன்று இருக்கணும்.
$400 ப்ராப்பர்ட்டி டேக்ஸு, $750 காருக்கு, அவசர செலவு ஒரு 500 போடுவோம்.
அவசர செலவு, அவசர செலவு. ம்.
இப்போ உங்களுக்கு உடுப்புகள் அது அது ரெண்டு வேண்டணும், பெட்ரோல் அடிக்கணும் அப்படின்னா $500. 3400, 3800, 500,
இதே விட எக்கச்சக்க செலவு இருக்கு, எங்களுக்கு கணக்கு இருக்கு.
3800, 3800, 4300, 4300, 700, 4300, 5000, $5050 ஒரு ஃபேமிலியை நடத்துறதுக்கு உங்களுக்கு ஒரு மாதத்துக்கு செலவு வேணும் மினிமம்.
ம்
இது இல்லை செலவு, இதை விட கூட முடியும். நான் சொன்னது சரியான மினிமம்.
ம்
இப்போ எக்ஸாம்பிளுக்கு நான் ஒரு கிழமைக்கு ஷாப்பிங் பண்ண போகிறேன்டா, எனக்கு 200 ரூபாயிலேருந்து 250 ரூபா முடியுது சாமான் வாங்குறதுக்கு.
ம்
ஒரு மீட் வாங்க போனேன்டா ஒரு 120லேருந்து $150 வருது. மரக்கறி வாங்க போனேன்டா ஒரு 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 $80 $90 வருது. அதை விட ஒரு நூறு ஃபில்ஸில் போய் வேறு வேறு சாமான்கள் வேண்டுவோம். வேண்டாம் அப்படி பார்த்தா எனக்கு ஒரு $250 ஒரு கிழமைக்கு வேணும்.
கிழமை கிழமை
ஓ, கிழமைக்கு ஒரு $250 வருது. ஆனால் நான் கணக்கு உங்களுக்கு சொன்னது எவ்வளவு?
ம்
$400 தான் நான் கணக்கு போனேன். அப்போ அந்த அப்படி நீங்கள் கம்பேர் பண்ண வேணும் சில விஷயங்கள். அடுத்தது நாங்கள் இதுகளுக்கு பிறகு உங்களுக்கு ஒவ்வொரு கடையிலையும் ஒவ்வொரு சாமானின் விலையும் எவ்வளோ எவ்வளோ போகுதுன்றதையும் உங்களுக்கு வீடியோ ஒரு நாளை காட்டுறேன். மரக்கறிகள விலை எவ்வளோ போகுது ஒரு நாளை காட்டுறோம். அப்படி ஒவ்வொரு விஷயங்களையும் எவ்வளோ ஒரு வீட்டுக்கு நீங்கள் ஒரு வீட்டில் வாழ போகிறீங்கன்னா உங்களுக்கு என்னென்ன செலவுகள் இருக்குன்றதை நான் காட்டுறதுக்கு ரெடியாக இருக்கிறோம்.
ம் ரெடியாக இருக்கிறோம்.
அப்போ எங்கே இருந்தால் லாபம்னு நினைக்கிறேன்?
ஸ்ரீலங்கா இங்கே ரெண்டு இடத்துல
என்ன பொறுத்தளவில் காசு இருந்தால் கனடாவில் வாழலாம், நல்ல ஹார்ட் ஒர்க் பண்ணிங்கன்னா வாழலாம்.
இருந்தால் உண்மைதான். ஸ்ரீலங்கால இருந்தீங்கன்னா
வேலை இருக்க
வேலை இருக்க வேணும். வேலைன்ற ஒரு விஷயம் இப்போ நினைச்சு கூடி பார்க்க இயலாது. இது கனடாவில் இருக்கிற எக்ஸ்பென்சிவாக உங்களுக்கு நான் விளக்கமாக சொல்லியிருக்கிறேன். இதுக்கு மீறி உங்களுக்கு மீதம் தெரிஞ்சிருக்கும், நீங்களும் கனடாவிலேருந்து பார்ப்பீங்க. இதெல்லாம் உண்மையோ பொய்யோன்றதை கீழே கொமெண்ட்ஸில் சொல்லுங்கள், பார்க்கட்டும். சில பேர் ஸ்ரீலங்காலேருந்து நீங்கள் ஏன் இங்கே இருக்கிறான்னு கேட்பினா, நான் ஏன் இருக்கிறேன்னு எனக்கு கூட தெரியாது வரைக்கும்.
ம் இருந்தாச்சு இருக்கத்தான் முடியும்.
அப்படி இல்லை, எனக்கும் இது வரைக்கும் தெரியாது ஏன் இருக்கிறேன்ட்டு. கீழே கொமெண்ட்ஸில் போடுங்க கனடாவில் இருக்கிறார்கள். அப்போ தான் அந்த மற்ற கொமெண்ட் அடிக்க வாரார்கள் பார்த்து விளங்கி கொள்ளுவினம். நான் இதில் போய் சொல்கிறத கொண்டு
அதுக்காண்டி நாங்கள் கனடா நீங்கள் வர வேண்டாம்னு சொல்லல. நீங்கள் வந்து இப்போ வந்து இப்போ வந்து நீங்கள் இப்போ வந்து
வாங்க, நல்ல நாடு, உழைக்கலாம்.
நீங்க என்ன வாங்க உழைக்கலாம்டா.
இப்போ ஒரு
இங்க நாங்க வந்து 1.5 மாதம் வேலை யாருக்கும் கேட்கிறேன். ஒரு மணித்தியாலும் 2 மணித்தியாலும் வேலை செய்ய ஒரு தரம் இல்லை.
அதுக்கு இப்போ என்ன செய்யற? இப்போ வரையில் வராதவங்கன்னா பேசினோம், நீங்கள் கனடாலேன்னு இருக்கிறீங்கன்னு கேட்பினோம்.
சரி ம் சரி
காசு உழைக்க முடிஞ்சு உங்களுக்கு வேலையால் கண்டுபிடிக்க முடிஞ்சால், வேலையால் எடுக்க முடிஞ்சால் நீங்கள் கட்டாயம் கனடா வரலாம், உழைக்கலாம். இப்போ கொஞ்சம் சுச்சுவேஷன் ரியலி பேட்.
ம்
அதால் தான் உங்களுக்கு அந்த செலவுகளை வடிவாக சொல்லியிருக்கிறேன். வர முதல் ப்ரிப்பேர் பண்ணிட்டு வாங்க. வீடை விற்று போட்டு 1 கோடிக்கு வீடை விற்று போட்டு ஏஜென்ட்டை கொடுத்துட்டு இங்கே வந்து ரெண்டு கொண்டு செலவழிக்கிறதுக்கு ஒரு மாதத்துக்கு 15 லட்சம் ஊர் காசு 10 லட்சம் 15 லட்சம் வேணுமென்று கொண்டு சிரிச்சு கொண்டு இருக்காமல் எல்லாத்தையும் அழிக்காமல் பிளான் பண்ணி கொண்டு வர்றது பெட்டர் ஐடியா.
அதாவது நீங்கள் ஒரு லேபர் வேலை, அதாவது அந்த மினிமம் காசு வேலைக்கு வந்தீங்கன்னா உங்கள் நீங்கள் வராதீங்கன்னு சொல்ல மாட்டோம். வந்தால் வாங்கும். அதே நீங்கள் ஒரு படித்து நல்ல வேலை இருக்குது, ஒர்க் விசால வாரீங்க நீங்கள்னா ஓகே.
இப்போ படித்து வர ஆட்களுக்கும் வேலையில் அப்படி இப்படின்னு தானே வேலை இல்லை.
ம்
வேலைன்ற ஒரு விஷயம் நிறைய பேர் இருக்கிறால வேலை குறைவு.
படித்து வராக்களுக்கும் அந்த மாதிரி.
தம்பி, நீ எத்தனை கடை அப்ளை பண்ணி வேலைக்கு?
வேலைக்கு வேல் அப்ளை பண்ணி இந்த வரியம் எடுக்க போகிறதில்ல. இப்படி ஒரு 2 வயசு அப்புறம் வேலை கிடைக்கும். ஏன்னா அப்படியான சுச்சுவேஷன். ஓகேங்க, எந்த வீடியோ எப்படி இருந்தாலும் மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நாங்கள் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திப்போம். என்னன்றதை வடிவான விளக்கத்தை கமெண்ட்ஸ் சொல்லுங்கள். Bye bye.
Bye bye, tata, see you.